நாட்டிய நாடகத்தை பார்க்கலாம்.
அகில இந்திய
மதுரை முத்து பேசுவார்.
கட்டுமான வல்லுநர் சங்கத்தினுடைய உடுமலை மையத்தினுடைய தலைவர் பொறியாளர் பாலமுருகன் ஐயா அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் பில்டர்ஸ் இன்ஜினியரிங் கல்லூரி, நத்தக்காடையூர், காங்கயம். மௌன குருசாமி, ஜெயந்தி வெங்கடேசன், சிவகொழுந்து, கே என் ராமசாமி, பிரபாகர் அனைவரும் மேடையில் வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வரவேற்புரை நல்க உள்ள எஸ் ஆர் ஜுவல்லரினுடைய உரிமையாளர், உடுமலை தமிழிசை சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களை மேடைக்கு வரவேற்புரை நல்க அன்போடு அழைக்கிறோம்.
எஸ் ஆர் நகை கடைக்காரர்.
தமிழுக்கு இனிமை என்று பொருள், உடுமலை தமிழிசை சங்கத்திற்கு பெருமை என்று பொருள். உலகத்தில் தலையாய சிறந்தது அமிழ்து. அந்த அமிழ்திலும் இனிது தமிழ். அந்த தமிழ் வளர, தமிழ் சுவைக்க உடுமலை தமிழிசை சங்கம் மாதம் இரு நிகழ்ச்சி உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி என்ற நோக்கத்தில் பல பயனுள்ள நிகழ்வுகளை உடுமலை தமிழ் சொந்தங்களுக்கு வழங்கி வருகிறது. அந்த வகையில் இந்த மாத சிறப்பு நிகழ்வாக உடுமலை தமிழிசை சங்கம் அகில இந்திய கட்டுமான வல்லுநர் சங்கமும் இணைந்து மாபெரும் கட்டுமான கண்காட்சி இன்றைய அஸ்திவாரம் நிகழ்ச்சிக்கு இரண்டாம் நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள வருகை தந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர், நம்மளுடைய பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய உடுமலை சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களை வருக வருக என உடுமலை தமிழ் தமிழிசை சங்கம் மூலமாகவும் அகில இந்திய கட்டுனர் வல்லுநர் சங்கமும் இணைந்து வரவேற்கிறது. வருக வருக என வரவேற்கிறோம்.
இவர் என்ன சட்டமன்ற உறுப்பினர் எம்பியா?
அகில இந்திய கட்டுமான வல்லுநர் சங்கமும் இணைந்து மாபெரும் கட்டுமான கண்காட்சியுடன் மாணவ மாணவிகளுக்கான கலை இலக்கிய போட்டிகளை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது.
இவர் நான் பார்த்ததே இல்லை.
வெற்றி பெற்ற மாணவ செல்வங்களுக்கு சான்றிதழும் கேடயமும் வழங்கி சிறப்பித்து வருகிறது. அந்த வகையில் நேற்று முதல் நாள் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்களும் கண்காட்சியையும் கலை நிகழ்ச்சியையும் கண்டு மகிழ்ந்தனர்.